Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கிறத யாராலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட பயிற்சியை தான் பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். சனி பகவான் பாருங்க, நவம்பர் மாசம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் சதய நட்சத்திரம் நாலாம் பாதத்துல வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ரனா வக்ரம்னா என்ன? ஸ்லோவா போறதாங்க வக்ரம். நம்ம நே வேகமா போறதுக்கும் மெதுவா போறதுக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருந்துச்சு. அப்ப இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் வக்ரமா இருக்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு சில தடைகள், தாமதங்கள், மேடு பள்ளங்கள் இதெல்லாம் தாண்டி தான் வந்திருப்பாங்க. இப்ப நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இது என்ன மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. சனி பகவானுக்கு தான் சனீஸ்வர பகவானுங்கிற பட்டத்தையே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறா? இதுல நட்சத்திர பலனை அதுல நான் எடுக்கிறேன். சதயத்துல போனா என்ன பலனு? சதய நட்சத்திரத்துல தான் நான்காம் பாதம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். சதய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல மூணாம் பாதம் மட்டும் அவர் போவார். அது சனி பெயர்ச்சி தனியா நம்ம வீடியோ கொடுப்போம். இந்த காலகட்டத்துல எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறோம், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க எனக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சனி பகவான் என்ன மாதிரியான ஒரு யோகத்தை இந்த நிவர்த்தி பயிற்சியில கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரை பாருங்க, நல்ல குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி எதுனா ரிஷபராசி தான். ஏன்னா இந்த ராசி ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. எல்லா விஷயத்திலும் சரி ரொம்ப நாகரிகமாக யோசிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா ரிஷபராசிக்காரங்க தான். குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. ரிஷபத்தை பொறுத்தவரை குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய நபர்கள் யாருன்னா ரிஷபத்தை அப்படியே சொல்லலாம்.
ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க ரிஷபராசியை பொறுத்தவரை. இதுலையும் பின் வாங்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை அடையணும் அப்படிங்கிற சிந்தனை ரிஷபத்துக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க ரிஷபராசிக்காரங்க. என்ன பண்ணுவாங்க? தன்னம்பிக்கை எப்போதுமே விட மாட்டாங்க ரிஷபராசிக்காரங்க. எது வந்தாலும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை தான் ரிஷபத்தை பொறுத்தவரை கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப நாகரீகமா இருப்பாங்க. இவங்க மாதிரி யாரும் நாகரீகமா இருக்க முடியாது. நல்லா கலை இசைன்னு ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் ரிஷப ராசிக்காரங்க. அவருடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். தயவு செய்து இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஏன்னா நம்ம உடம்புக்குள்ள ஒன்பது நவக்கிரக கோள்கள் இயங்குதுங்க. அதுல எந்த நவகிரகம் நல்ல கிரகமோ அது நல்ல திசை புத்தி வரும்போது கண்டிப்பாக அது நல்ல பலனை கொடுக்க தான் செய்யும். எந்த கிரகம் நம்ம உடம்புல பலவீனமா இருக்கும் அந்த ஒன்பது நவகிரகத்துல அந்த திசா புத்தி வரும்போது கண்டிப்பா அது ஒரு பலவீனத்தை நம்ம உடம்புக்குள்ள உண்டு பண்ணும். இப்ப என்ன, நம்ம ஜாதகத்துல திசா புத்தியை பார்க்கணும். இப்ப நீங்க ராசி ரிஷப ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் எல்லாரும் ஒரே லக்னத்தை பிறக்க முடியாது. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்போம். நேரம் தான், அந்த நம்ம நேரத்தை வச்சுதான் எல்லான்னு நம்ம ஜாதகத்துல கணிப்பாங்க. அந்த லக்ன புள்ளி நல்லா இருக்கணும், அந்த லக்னாதிபதி நல்லா இருக்கணும், திசாபுத்தி நல்லா இருக்கணும். மெயினா இதை தான் பார்க்கணும். இதை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். அதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோல கொடுத்துருப்பேன். ஏன்னா சில பேர் இதை வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்குன்னு சொல்றாங்க, அதனால சொல்றேன். இனிமேல் பாருங்க, இனிமேல் போகக்கூடிய காலகட்டம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ரிஷபத்தை பொறுத்தவரை காலங்கள் நீங்க வெல்லக்கூடிய நேரம் வரும் என்னைய பொறுத்தவரை. இப்ப சனி பகவான் பாருங்க, ஒரு மூன்றரை மாதமாக வக்ரமா இருந்தார். வக்ரம்னா ஒண்ணும் கிடையாதுங்க. நம்ம நேரா நடந்து போறதுக்கும் அப்படியே ஸ்லோவா நடந்து போறதுக்கும் பின்னோக்கி நடந்து போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. இதுதான் வக்ர காலங்கிறது. இந்த வக்ரமான காலம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யோகத்தையும் கொடுத்துருக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுத்துருக்கும். அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. இப்ப ரிஷபத்தை பொறுத்தவரை பாருங்க, உங்களுக்கு ப ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் ரெண்டு ஸ்தானங்கிறது பின்னோக்கி நகர்ந்து போணுச்சு அப்படின்னா வக்ரத்துல பின்னோக்கி நகர்ந்து போச்சு. அப்ப பாருங்க, உங்களுடைய வருமானம், உங்களுடைய குடும்பம், இது சார்ந்த விஷயம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு வருமானங்கள் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை ரிஷப ராசிக்கு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க. ஏன்னா பொருளாதாரத்துல ரொம்ப எனக்கு சிரமமா இருந்துச்சு, வருமானம் சரியா இல்லை, செலவா பார்த்தேன் குடும்ப ரீதியில. ஏன்னா இவர் மாதிரி சனி பகவான், என்னை பொறுத்தவரை சனி பகவான் நல்லவர் தான், என்ன இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அவர் ஒன்பதுக்கும் பத்து கூடையவர். நம்ம கிடைக்கக்கூடிய புண்ணியம், நம்முடைய தந்தையோட சொத்து, தாயோட சொத்து எல்லாமே அந்த ஒன்பதாம் பாவம் தான்.
ஒரு மனிதனுக்கு ஒன்பதாம் நல்லா இருந்தா எல்லாமே இவனை தேடி வரும். நீங்க தேடி போகணும், உங்களை எல்லாமே தேடி வரும். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வருங்க. பத்தாம் பாவம் பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழில் எல்லாமே பத்தாம் பாவம். இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சனி பகவானா இருந்தாரு. அப்ப என்ன பண்ணிருப்பாரு? நிறைய பேருக்கு சனி பகவான் யோகத்தை கொடுத்திருந்தாருன்னா என்ன பண்ணிருப்பாருன்னா, நிறைய பேருக்கு பாருங்க தொழில டாப்பான யோகத்தை கொடுத்திருப்பாரு. நான் சொன்ன அந்த மூணு மாசத்துக்குள்ள. ஏன்னா ரெண்டரை வருஷம் இருந்தாரு இந்த ஒன்பது அந்த சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல. அப்ப தொழிலை நல்லா பண்ணி கொடுத்திருப்பாரு, லாபத்தை கொடுத்திருப்பாரு, உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுத்திருப்பாரு. நிறைய விஷயத்த கண்டிப்பா நிறைய பேருக்கு நல்லா பண்ண இந்த சனி பகவான் ஜாதகத்துல நல்லா இருந்திருந்தால் நான் கேட்டு பாருங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க ரிஷபராசியை பொறுத்தவரை ஆமாங்க எனக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதே சரியில்லாத நபர்கள்லாம் இவருடைய பேர் கெட்ட பேரா இருக்கும். கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமாங்க எதிர்பாராத ஒரு கெட்ட பேர் எடுத்துட்டேன், இடத்துல பிரச்சனை வந்துச்சு, பூமியில பிரச்சனை வந்துச்சு, வருமானத்துல பிரச்சனை வந்துச்சு, தொழில சரியா இல்லை, உத்தியோகத்துல சரியா அமையல, ஏன் நிறைய பேருக்கு கணவன் மனைவியோடய ஒரு மன வருத்தம் என்கிட்ட இருந்துச்சு, சரியாக அமையல, திருமணம் இன்னும் அமையல, திருமண வாழ்க்கை நான் தேடி போயிட்டே இருக்கேன், இன்னும் அமையாம தடை இருக்கு, கணவன் மனைவியில ஒற்றுமை இல்லாம இருக்கிறோம், ஒரு மன வருத்தத்தை பாக்குறோம், எல்லாமே பிரச்சனையை பாக்குறோம், இடம் வாங்க முடியல, வீடு கட்ட முடியல, வண்டி வாங்க முடியல, வாகனம் வாங்க முடியல, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு கலகம், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு மாதிரி அலையுது, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வருது, எந்த காரியம் எடுத்தாலுமே சரியா இல்லை, ஒரு மனநிலைப்பாடு என்கிட்ட இல்லை, ஒரு நான் ஒரு குழப்பத்திலே இருக்கேங்க அப்படிங்கிற வார்த்தை மட்டும் தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. கண்டிப்பா கேட்டா சொல்லுவாங்க, ரிஷபராசி கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா குரு அவங்களுக்குள்ள ராசி வந்தாரா, ராசியில ஜென்ம குரு வந்தாரா, அப்படியே அவங்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிவிடுவாரு. ஒரு தடுமாற்றங்கள், ஒரு மனக்குழப்பங்கள் நிறைய பேருக்கு இருந்துச்சு. இனிமே இந்த குழப்பங்கள் இருக்காது. நான் ஏன்னா சொல்றேன்னா ரிஷபராசிக்கு இனிமே டைமிங் நல்லா இருக்கு, கரெக்டா போகலாம், கரெக்டா ஃபாலோ பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். என்னை பொறுத்தவரை எந்த காரியம் எடுத்தாலும் ரிஷபம் கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய டைமிங் இனிமே இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ராகு உங்களுக்கு பாருங்க பதினோராம் இடத்துல இருக்கார், ராகுடைய நட்சத்திரத்துல போறாரு. யாரு ஜாதகத்துல ராகு நல்லா இருக்குதோ, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல ராகு பகவான் நல்லா இருந்தாலும் டிசம்பர் மாசம் இருபத்தி ஏழுக்குள்ள பாருங்க உங்களுக்கு லாபம், பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். தாத்தாவோட சொத்து, இடம், பூமி, லாபம், வருமானம், இன்கம் சார்ந்து எல்லாமே பாருங்க உங்க பக்கம் சாதகமா சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. வருமானம், தொழில்ல லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே தேடி அமையும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. நகை, பணம், சேமிப்பு எல்லாமே பாருங்க. ரிஷபத்தை பொறுத்தவரைக்கும் பணமே இருக்காது கையில, எப்படியாச்சும் ஒரு வருமானத்தை பொருளாதாரத்தை வளர்ச்சி கொடுத்துருவாரு. ஜாதகத்துல ராகு பவன் நல்லா இருந்து சனி பகவான் நல்லா இருந்தா நான் சொன்ன விஷயம் கேட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். இனிமேல் நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் நான் சொல்றது. அப்ப இன்கம், குடும்பம், வருமானம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் பாருங்க, நிறைய பேர் கல்வி சாதிக்கக்கூடிய நேரம் வரும். படிப்பு கல்வியில நல்ல ஒரு ஞான அறிவு கிடைக்கும் மாணவ மாணவிகள்லாம். படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார், கல்வியில நல்ல ஞான அறிவை கொடுப்பாரு. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே வரும். ஏன்னா பத்தாம் இடத்துல சனி நாலாம் இடத்தை பாக்குறாருன்னா கண்டிப்பா வெளியில அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே உங்க பக்கம் தேடி வரும். வெளியில இடம் விட்டு இடம் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் வரும். அரசியல்வாதிகள்லாம் அதை எதிர்பார்த்த ஒரு ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். இது எல்லாமே அழகா சூப்பரா அமைச்சு கொடுப்பார். வேலை கிடைக்காத அனைவருக்கும் பாருங்க, நிரந்தரமான வேலை உத்தியோகம் இப்ப கிடைக்கும்னா கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா வேலை உத்தியோகத்துல உங்களுக்கு பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன் அப்படின்னா நிறைய பேருக்கு வேலை உத்தியோகங்கள் இப்ப அனுகூலமா வரக்கூடிய நேரம் கண்டிப்பா என்னை பொறுத்தவரை ரிஷபத்துக்கு சூப்பரா இருக்கும். தடைகள் கிடையாது. அப்புறம் கோர்ட்டு கேஸு, வம்பு பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இது மாதிரி சம்மந்தமா இடம் சம்மந்தமா பிரச்சனை அலையிறேன், இது மாதிரி நான் நிறைய பிரச்சனையா பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு சரியா இல்லைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அவங்களாம் அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து நிறைய பேருக்கு சாதகமாக அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை இடம் சம்பந்தமா பிரச்சனையா இருக்கட்டும், எது சம்பந்த வழக்கா இருந்தாலும் சரி, உங்க பக்கங்கள் சாதகமா அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. இவருடைய பார்வை பாருங்க, ஏழாம் இடத்தை பாக்குற மெயினா திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் முடிஞ்சிடும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே அமையும். சொந்தமா வீடு இடம் கட்டக்கூடிய யோகம் வரும். இடமா வாங்கணும், வீடா வாங்கணும், ஏதாச்சும் ஒரு யோகம் உங்களுக்கு வரும். இப்ப நூத்துக்கு நூறு பர்சன்ட் ரிஷபத்துக்கு மாறாது. தொழிலுக்கு நீங்க எங்க வேணா போய் இப்ப லோன் கேளுங்களேன், உடனே சாங்ஷன் ஆகும். தொழில் லோன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. அதே மாதிரி எங்கே போய் கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் பேஸ் பண்ணக்கூடிய தைரிய குணம் இனிமே உங்களுக்கு வரும். நல்ல ஒரு மாற்றங்கள் இன்னும் வரும். குருவோட சாரத்துல போயிட்டா கண்டிப்பா சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், லாட்ரி யோகம். நிறைய இந்த லாட்ரி யோகத்தை பத்தி கேக்குறீங்களே ரிஷபராசிக்காரங்க, அவங்களாம் சூப்பரான யோகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். மெயினா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் பாக்குறாங்க பாருங்க, அவங்களாம் நல்லா இருக்கும். ஏன்னா இவங்க கலை, கம்ப்யூட்டர், இசை, இந்த ஓவியம் இதெல்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. கண்டிப்பா கேட்டு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி சொல்லுவாங்க. இது சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே நல்லா இயங்கக்கூடிய நாள காலகட்டம் வருது. ஐடிஐ ஃபீல்டு, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், டீச்சிங் லைன்ல உள்ளக்கூடிய நபர்கள், கற்பனை சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நீர் சம்பந்தப்பட்ட துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மெயினா உடம்பு உபாதைகள் ரிஷபத்தை பொறுத்தவரை நிறைய உபாதைகள் இருந்துச்சு, அந்த உபாதைகள் இருக்காது. உடம்பு பிரச்சனை சரியாயிரும். தந்தையோட உடம்பு பிரச்சனையோ இல்ல தொழில ஒரு மந்த மரத்தம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இனிமே பாருங்க, எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றி வரும். அதே மாதிரி லாட்ரி யோகம், திடீர் ராஜயோகம் உங்க பக்கம் தேடி வரும், பாத்துங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு அது படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எல்லாமே பாருங்க பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம், அதாவது ரிஷபராசியில வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பொதுவாக கார்த்திகை நட்சத்திரம்.
இவங்க மாதிரி யாரும் தன்மானத்தோட இருக்க முடியாது. நல்லா ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு தைரியமான குணம் இருக்கும், நல்லா புத்திசாலி குணம், டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே நீங்க எல்லாமே போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வெளியூர் போறது, இடமாற்றம் பண்றது, தொழில லாபத்தை பாக்குறது, உத்தியோகத்துல முயற்சி பண்றது, பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் உங்க பக்கம் தேடி வர்றது எல்லாமே பாருங்க நல்லா இருக்கும் உங்களுக்கு. இனிமே வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கு கார்த்திகை பிறந்தவங்களுக்கு. அரசியல் தொடர்பு, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல ஒரு வெற்றிகள், ஆஹ் நிறைய ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில, குடும்ப கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பானவங்க. இவங்க மாதிரி யாரும் அன்பா இருக்க முடியாது. தன்மையான குணம், தங்கமான குணம், விட்டு கொடுத்து போன குணம், புத்திசாலி குணம், டேலண்டான குணம், கற்பனையான கற்பனையான குணம் எல்லாமே இந்த ரோஹிணிட்டே இருக்கும். ரோஹிணில பிறந்தவங்களுக்கு லைஃப் சூப்பரா இருக்குங்க. வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், திருமணம் நடக்கலாம், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை பார்ப்பீங்க. உங்க கற்பனை எல்லாமே நிஜமாகக்கூடிய நேரம் வருது. இனிமே உங்க வாழ்க்கை ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா ரோஹிணத்துல கண்டிப்பா அமையுது. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் அப்புறமா மிருகசீர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரை பிறந்தவங்க லைஃப்ல சூப்பரா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வரும். ஏன்னா தைரியமானவங்களை நீங்க தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஜெயிக்கிற மைண்டு கெப்பாசிட்டி உள்ளவங்க. ஒரு விஷயத்தை பிடிவாதம் பண்ணிட்டு அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம அடையுங்கிற சிந்தனை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இனிமே உங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றங்கள் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன், படிப்பு கல்வியில உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள். அதே மாதிரி பாருங்க தொழில லாபங்கள், கணவனை ஒற்றுமைகள் சார்ந்த விஷயம் நிறைய இருக்கு. நண்பர்களால் ஒரு நல்ல ஒரு விஷயங்கள், கணவனால நல்ல விஷயங்கள், மனைவியால் நல்ல விஷயங்கள், வெளிநாடு யோகங்கள், இது எல்லாமே தேடி வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றியான இது. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு சுபகாரியம், சுப செலவு நடக்கக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.